KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 3/7/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் 3 HF கன்றுகள், தெளிவான கன்றுகள் பார்த்துடலாமுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்லா அழகான கொம்பு தலையில் நல்லா கருப்பு சட்டையில் வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, அசவு சுழி இல்லாமல், குறைப்பொழுது கழிப்பு சுழி இல்லாமல், நெத்தியில் தெளிவாக ஒரு சுழியோட நல்ல கிளி மூஞ்சிலையும் சின்ன மூஞ்சியில் நல்லா அழகான முகத்தோற்றத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் நல்ல தெளிவான பேட்ச், எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய கன்றுங்க. இன்றைக்கி விற்பனைக்கான பதிவு தேதி அப்படிங்கிறது 3/7/2024ங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. டெய்லியும் விற்பனை பதிவு நம்ம காங்கை மாடுகள், காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், HFல கருப்பு சட்டையில், செவலை சட்டையில், செவலை கன்றுகள் எல்லாமே கொண்டு வந்து விற்பனை பதிவு போட்டு பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா என்ன விவரம் அப்படிங்கிறது இந்த பதிவிலே நம்ம சொல்கிறோமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிற கன்றுங்க நல்லா HFல கருப்பு சட்டையில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் நல்ல பேட்ச் விழுந்திருக்கக்கூடிய கன்றுங்க. கொம்பில் நல்லா கிளி கொம்பு, எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய முகம், அந்த கிளி கொம்பு டைப்புங்க. நல்லா சுழி சுத்தமாக, நல்ல வாய்க்கடசோட, அடர் தீவனத்துலேயும் சரி, வைக்கோல் சோளத்தட்டு நீங்கள் காட்டில் கட்டினா மேயறதுலேயும் சரி, நல்லா கைகால் ஊக்கத்தோட, நல்லா எலும்பு கணத்தோட, அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், வால் இறக்கத்தோடைங்க, மடி காம்புகள் அருமையான சுத்தத்தோடைங்க, கைகால் ஊக்கம் நல்லா ரக்கையாட்டம் நல்ல கைகால் ஊக்கம்ங்க. நல்ல பெருங்கூட்டு கண்ணாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. இதுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 14 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 மாதத்துக்குள்ளே வந்து எப்போ சினைக்கு வந்தாலும் நம்ம இணை சேர்க்கும் பருவத்துக்கு தயாராக இருக்கும் பட்சத்தில் நம்ம ஊசியோ இல்லை காளையோ வந்து சேர்த்து இணை சேர்க்கை பண்ணிக்கலாமுங்க. கன்று நாளைக்கு மடி வரும்போது நல்ல ஒரு அடர்ந்த மடியாக, நல்ல படர்ந்த மடியாக வரக்கூடிய கன்று, எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 14-15 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. கழிப்பு சுழியோ குறைப்பொழுதோ எதுவும் இல்லாமல், அசவு சுழி நெத்து சுழி டபுள் இல்லாமல் தெளிவான கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 29,000 ரூபாய். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிக்கு மேலே, சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நேரில் வரலாம். வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வர முடியாமல் எடுக்கிறவங்க நீங்கள் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பாதுகாப்பான வாகன வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். வேறு ஏதாவது நம்ம பதிவில் சொல்ல தவறு இருந்தாலும், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக கேட்டுக்குங்க. ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக முடிவெடுத்த பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணாலும் சரிங்க. தமிழ்நாடு முழுவதும் ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊருக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு நாளைக்கு நீங்கள் மேய்ச்சி கறக்கறக்கு வச்சுட்டிங்கனாலும் சரி, இல்லை நாளைக்கு மேய்ச்சி செனை பண்ணி நல்ல முறையாக மேய்ச்சி மடி வரும்போது நீங்கள் நம்மளுக்கே தொடர்பு கொண்டீங்கனாலும் நாமளே வந்து சினை மடியாக, அதாவது 9 மாதம் சினை நிர்வாண மாடாக இருக்கும்போது நம்மளே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோம். நல்ல முறையாக நீங்கள் வளர்த்தி கொடுத்தீங்கன்னா சரி.
வாய் கடிசு நீங்கள் சோளத்தட்டு எது போட்டிங்கனாலும் இந்த மாதிரி மடித்து எடுத்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசுங்க. காட்டில் கட்டினோம்னு நல்லா மேயுது. தவிடு அடை தீவனம் குடிக்கிறதுலையும் இப்போ நல்லா பட்டையை குடிக்கக்கூடிய நல்ல வாய் கடிசான கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல குவாலிட்டியில் நம்ம கொண்டு வந்து கொடுத்துட்றோமுங்க. விலை அதிகமாக வேணும் நான் அப்படிங்கிறவங்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறோம். விலை அளவான பட்ஜெட்டில் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொண்டு வந்து கொடுத்துட்றோமுங்க. வீடியோவில் இப்போ ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய அசவு சுழியோ நெத்தியில் டபுள் சுழியோ இல்லாமல் இருக்கக்கூடிய HFல நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, அந்த கண்ணை விட நாளைக்கு இன்னுமே நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வரக்கூடிய கன்று. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு துளி நல்லா அழகான முளப்பு கொம்போடு இருக்குதுங்க. நல்லா கைகால் ஊக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு சட்டை. வீடியோவில் பார்க்குறவங்க அந்த இடத்துல வந்து சாண்டல் கலர் மாதிரி தெரியுங்க. ஆனால் வந்து கருப்பு தான். இன்னுமே பிறந்த முடி கழிஞ்சு வரும்போது அந்த ப்ரௌன் கலர் பேட்செல்லாம் வந்து இன்னுமே நல்ல டை பிளாக்கில் வந்து சேரக்கூடிய கண்ணாக இருக்கும். புறவேத்தம், வால் சன்னம், மடிகாம்பு சுத்தம், வாய் கடிசு. கண்ணுக்கு வயது பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் இருக்குங்க. நல்ல வாய் கடிசு, தீவனம் மாட்ட தீவனம் குழந்தையிலேருந்து நல்லா கொடுத்து பழக்கி வச்சுருக்கிறாங்க. எது போட்டிங்கனாலும் பெரிய மாடு எந்த அளவுக்கு தீவனம் எடுத்துக்குதோ அந்தளவுக்கு நல்ல வாய் கடிசில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கண்ணுக்கு வயது 6 மாதம். இதுவும் நல்லா தரமான கண்ணாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. கழிப்புகள் கிடையாது. அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா தெளிவாக பால் விட்டு பூச்சி மாத்திரை கொடுத்து நல்லா பராமரித்து வச்சுருந்த கண்ணுங்க. கேட்டு இந்த மாதிரி கண்ணுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா அப்படிங்கிறதுக்கு வாங்கலாம். ஆனால் அதை விட இன்றைக்கி நல்ல குவாலிட்டியில் இன்றைக்கி சந்தைகளுக்கு போனோம்னா இதே மாதிரி கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பிரபலமாக விற்கக்கூடிய சந்தைகள்லாம் வந்து உங்களுக்கு சிந்தாமணி மார்க்கெட்டாக இருக்கட்டும், காரியமங்கலம் மார்க்கெட்டில் வந்து 15 ரூபா வரைக்கும் வந்து விற்பனை வளர்ப்பு பாட்டிகளுக்கே வந்து விற்பனை ஆகுதுங்க. நம்ம இன்றைக்கி போட்டிருக்கிற விலை அப்படிங்கிறது 13 ரூபா போட்டிருக்கிறோம். 1000 ரூபா முன்ன பின்ன கொடுக்கலாம். நல்ல குவாலிட்டியாக வளர்த்தணும், நம்ம தேடி அலைய முடியல, நல்ல கண்ணாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்ணை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. நல்ல மடி வரும், நல்ல கருப்பு சட்டையில் குவாலிட்டியான கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று. காங்கை மாடுகள் கன்றுகள், காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கொண்டு வந்து போடுறோமோ அதே குவாலிட்டியில் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்து எல்லா கண்ணுமே போட்டுட்ருக்கிறோமுங்க. HF, Jersey, மொட்டை, உங்களுக்கு கொம்பு கிடாரி எல்லாமே போட்டிருக்கிறோம். பிடிச்சவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்க்கலாமுங்க. அது போக வந்து நம்ம இடம் கரெக்டான லொக்கேஷன் அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வர்றவங்க முன்கூட்டியே தகவல் கேட்டுட்டு உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக கேட்டுட்டு வாங்க. அதே போக வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பேருந்து மூலிமா வாங்க. வருவதுக்கு முன்னாடி தொடர்பு கொண்டு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தெளிவாக வாங்க. நம்ம உங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குங்க. வீடியோவில் முதலாவதாக மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது இதுவும் நல்லா அசவு சுழி, கழிப்பு சுழிகள் இல்லாமல், அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்ல சைனிங்லிங்க. செவலையில் சுத்தமான சிந்து கிடாரி கன்றுங்க. செவலையில் கொம்பு வரக்கூடிய கன்று தானுங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவாத்த கொம்பு வரும். நல்ல ஒரு அழகான மாடாகவும் வந்து சேரும். நல்ல வாய்க்கடிசு, பயங்கரமான வாய்க்கடிசாக இருக்கும். இன்றைக்கி நம்ம போட்டிருக்கக்கூடிய 3 கன்றுகளுமே நல்ல தெளிவான வாய்க்கடிசு, பூச்சி மாத்திரை எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சு.
சுழி சுத்தமாக இருக்கும், வால் இறக்கம் தெளிவாக இருக்குங்க. அசவு சுழி கிடையாது, நெத்தியில் டபுள் சுழி கிடையாது. சுழி இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு நல்லா மல்லிகைப்பூ மட்டும் மாதிரி அள்ளி வச்ச மாதிரி இருக்குங்க. நல்ல செவலையில் நல்லா நைஸ் குவாலிட்டியான கன்று. மடியும் நல்லா தரமாக வரக்கூடிய கன்றுங்க. நல்ல ஒரு அழகான மடி அமைப்பில் வந்து சேரக்கூடிய கன்று. கொண்டு போய் லோ பட்ஜெட்டில் வேணும், கொண்டு போய் மேய்க்கிறவங்க வேணுங்க. தொடர்பு கேட்டுட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. வாய் கடிச்சு நல்லாயிருக்கும். தீவனம் மட்ட தீவனம் நல்லா ஜம்முன்னு எடுத்துக்குது. கன்று நல்லா ஒரு இதிலேருந்து உடையாமல் நல்லா மேற்போக்காக நம்ம மேய்ச்சி கொண்டு வந்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்ணாக மாடாக வந்து சேருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு செனையும் பேரில் ஒரு என்னைக்கு எப்படி நீங்கள் கொண்டு போய் விற்றீங்கனாலும் ஒரு 60 ரூபா பட்ஜெட்டுக்கு விடாதுங்க. நம்ம 80 ரூபாய்க்கு விற்கும், 1 ரூபாய்க்கு விற்கும், 25 லிட்டர் கறக்கும், 30 லிட்டர் கறக்கிற மாதிரி வரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அது வந்தாலும் வந்தது தான். இன்னும் ஒரு மினிமம் பட்ஜெட் அப்படிங்கிறது ஈரோடு கருங்கல்பாளையம் மார்க்கெட்லேயோ இல்லை நம்ம ஊர்க்காட்டில் மேய்ச்சி வியாபாரிகிட்ட கொடுத்தீங்கனாலுமே ஒரு 60 ரூபா பட்ஜெட்டில் தாராளமாக விற்கக்கூடிய அளவு கன்று வந்து தரமான கன்னாக இருக்கும். கைகால் ஊக்கம், குழாம் அமைப்பு, வாய்க்கடிசு எல்லாமே இருக்குதுங்க. மடிகாம்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மல்லிகைப்பூ தாமரைப்பூவாட்டு நல்லா விரிஞ்சாப்புல நல்ல மடிகாம்பு இருக்குது. இந்த கன்றுக்கு வயது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு 6 மாதம் தான் அந்த மாதிரி தான் இருக்குங்க. 6 மாதமே முன்ன பின்ன இருக்காதுன்னு நினைக்கிறோம். விற்பனை விலை 10,500 ரூபாய்ங்க. ஏதோ ஒரு 500 ரூபா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். இன்றைக்கி போட்ட 3 கன்றில் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பட்ஜெட்டில் பிடிக்கும், ஒவ்வொரு மாதிரியான குவாலிட்டியில் பிடிக்கும், ஒவ்வொரு மாதிரியான கலரில் பிடிக்கும், ஒவ்வொரு மாதிரியான கொம்பு அமைப்பு அழகில் பிடிக்கும். யாருக்கு எது வேணுமோ பார்த்துட்டு தொடர்பு கொண்டு கேளுங்க. நம்ம ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது எல்லா ஊர்களுக்குமே நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை முழு வாடகை வருமோ அதில் 5000 ரூபாய் வரும் பட்சத்தில் 1000 2500 ரூபா அந்த ரேஞ்சு தான் வாங்குகிறோம். ஏன்னா நம்ம ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் டெய்லியும் வந்து அனுப்பிச்சிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு ஈஸியாக அந்த ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பக்கூடிய வசதி நம்மளுக்கு கிடைக்குதுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.